என்னன்னாங்க சார், ஃபர்ஸ்ட் ஒரு விஷயங்க சார், மக்கள் வந்து செம்ம தெளிவா இருக்காங்க. எந்த அளவுக்கு தெளிவா இருக்காங்கன்னா, ஒருத்தர் இதுல பாக்குறாருங்க சார், எங்கன்னா கடலூர்ல இந்த கூட்டத்துல, சார் உங்க காணொலி நான் அதிகமா பார்ப்பேன், முருகர் பத்தி நல்லா பேசுறீங்க, ஆனா அதை தாண்டி பாக்குறது ஒரு காரணம் இருக்குன்னாரு.
ம்.
ஏங்க முக்கியமான காரணமே முருகர் தாங்க. முருகர் தானே இல்ல சார், இது வரைக்கும் நீங்க எந்த வீடியோலையுமே ஃபாலோ பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னதே கிடையாது அப்படின்னாரு. அப்ப நான் சிரிச்சுட்டே சொன்னேன், ஆமாங்க உண்மை தானேங்க, ஃபாலோவர் வச்சு என்னங்க பண்றது சொல்லுங்க, என்ன பண்றது? ஃபாலோவர் வச்சு ஒரு நல்லது செய்யலாங்க சார். என்னன்னா ஒரு பாட்டில் ரத்தம் வேணும்னா நம்ம உதவியை கிடைக்கலாம், ஒரு எமர்ஜென்சி கேட்கலாம், இப்போ தெய்வ குணம் ஹெல்ப் பண்றது கேட்கலாம்.
ம். ம். ம்.
அதை தாண்டி நம்ம வந்து நம்மளை ஃபாலோ பண்ண எல்லாருமே நம்ம மேல அன்போட இருக்காங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இது எல்லாமே மாயை தான். ஃபாலோவர்ஸ் இந்த கூடுற கூட்டம் எல்லாமே மாயம். ஒரு செகண்ட் இறைவன் நினைச்சாலும் தூக்கி மாத்திடுவார் எல்லாமே.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நான் அது எனக்கு ஆரம்பத்துல அந்த எண்ணம் இல்லைங்க. இந்த 4 பேர் எல்லா புகழ்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். இந்த ஒரு மாத இடைவெளி கூடங்க சார், புகழுக்காக இதை பண்ணலன்னு காட்டுறதுக்காக கூட இருக்கலாம்னு தான் நான் நினைச்சுக்கிட்டேன்.
ம். ம்.
நம்ம புகழ் கிடைக்கணுங்க முருகரை பத்தி பேசுறோம்னு சொல்லி சார் நான் தான் சொல்றேன், எல்லாருமே நம்மளை வாழ்த்துவான்னு நினைக்கவே கூடாது. 100 பேர் வாழ்த்துவாங்க, 1000 பேர் திட்டுவாங்க, 2000 பேர் சபிப்பாங்க, ஒரு 3000 முருகனை கூப்பிட்டு எதுவுமே கிடைக்காதவன் திட்டிட்டு இருப்பான்.
ம்.
இவன் பாரு முருகனை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கான், Murugan பேர் வச்சு ஏமாத்திட்டு இருக்கான், Murugan ஒருத்தன் இல்லவே இல்லை, Murugan இருந்தானே எனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பான்ல, ஏன் பண்ணல அப்படின்னு திட்டவங்களாம் இருக்காங்க என்னை இப்பயும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஆட்களை தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆட்கள் தான் நான் சொல்ற விஷயம் போய் சேரணும்னு நினைக்கிறேன்.
ம்.